அம்மா, என்ன எதுக்குமா இப்ப அத்தை வீட்டுக்கு போக சொல்லுத?
அது வேற ஒன்றும் இல்லைல்ல, நம்ம தாத்தாவை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்குல்ல, அதை அத்தைகிட்ட சொல்லி சோறு பொங்கி கொடுத்து விட சொல்லு. இன்னைக்கு அம்மையால சோறு பொங்க முடியாது.
அப்படியாம்மா, சரி நான் போய் சொல்லிட்டு வரேன் அத்தை வீட்டுல.
போற வழியில யாரும் கேட்டாள்வன்னு வச்சுக்க, எனக்கு தெரியாது, எங்க அம்மைகிட்ட போய் கேட்டுக்கோங்க எங்க தாத்தாக்கு என்னாச்சுண்டு அப்படின்னு சொல்லிடு, சரியா?
சரிம்மா, நான் போயிட்டு வரேன். வர வழியில கொஞ்சம் பண்டம் வாங்கிக்கவா?
என்னத்தை வேணாலும் வாங்கிக்க, சீக்கிரம் போய் சொல்லு, அப்பதான் அவ சோறாக்கி கொடுத்து விடுவா. இல்லைன்னா அதுக்கும் வந்து உங்க ஐயா என்னதான் திட்டிட்டு இருப்பாரு. சீக்கிரம் போ.
அப்பா வீட்டுல இல்லையோ? அப்பாவும் ஹாஸ்பிட்டல் போயிட்டாவளோ?
ஏ ஆமா ஆமா போடு. ஏ தாயி, எங்க இவ்வளவு அவசரமா ஓடுத?
நான் எங்க சித்தி ஓடுதேன், நடந்து தானே வந்துட்டு இருக்கேன்.
பிள்ளைக்கு ஒரே காமெடி தான். எங்க போற? உங்க அத்தை வீட்டுக்கா?
ஆமா, இந்த வழியா எங்க அத்தை வீடு தானே இருக்கு, பிறகு எங்க அத்தை வீட்டுக்கு தான் போவாவ.
ஒன்னு கேட்டா 9 வார்த்தைக்கு பதில் சொல்லுதா. சரி சரி, அவ அம்மா மாதிரி தானே இருப்பா.
என்ன சித்தி வாய்க்குள்ளே பேசுதியே, சத்தமா பேசுங்க.
நான் ஒன்னும் வாய்க்கில பேசல. எதுக்கும் உன் அத்தை வீட்டுக்கு போற?
எதுக்கு போறேன்? ஐயோ மறந்துட்டேன். எங்க அம்மா சோறு பொங்கி தாத்தாக்கு குடுக்க சொன்னாவ, அதான் போறேன். எது இருந்தாலும் எங்க அம்மாட்ட கேட்டுக்கோங்க.
என்னது, சோறு பொங்கி இவ தாத்தாக்கு கொடுக்க சொன்னாவளா? என்ன என்ன விஷயமா இருக்கும்? நம்ம போய் கேட்போம். கேட்கலன்னா மண்டையே வெடிச்சிரும். ஏ மரகதா, மரகதா இருக்கியா?
அதான் நான் பார்த்தேன், ஒருத்தியும் வரலையேன்னு நினைச்சேன், வந்துட்டாளா? வாங்கக்கா, வாங்க வாங்க, உள்ள வாங்க.
எதுக்கு இவ மூஞ்சி இப்படி வச்சிருக்கா? சும்மாவே பார்க்க முடியாது. என்னம்மா உன் மூஞ்சி இப்படி தொங்கி போயிருக்கு, ரொம்ப வாட்டமா வேற இருக்க, என்னாச்சு?
என்னத்தக்கா சொல்ல, ஒரே பிரச்சனை மேல பிரச்சனையா வருது. உட்காருங்க சொல்லுதேன்.
நான் உட்காந்துட்டேன், நீ உட்காரு, உட்காந்துட்டு சொல்லு.
என்னத்தக்கா சொல்ல, என் மாமாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு கொண்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காவ. என் வீட்டுக்காரர் தான் உட்காந்து பொழுதனைக்கும் பார்த்துக்கிறாரு. 4 பிள்ளைய இருக்குவல, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பக்கம் இருக்கேன்னு சொல்லிடுதுவ. இவர் தான் உள்ளூரில் கிடக்கிறதுனால மொத்த வேலையும் பார்க்க வேண்டியதாக இருக்கு.
அட கடவுளே, அப்படியா? ஏன் 4 பேருக்கு உள்ளது தானே உனக்கும், அப்புறம் என்ன நீ மட்டும் பாக்குற? அவ்வளோலாம் என்ன செய்தாளுவே?
இதெல்லாம் நம்ம சொல்ல முடியுமாக்கா? நம்ம சொன்னா இதை ஒரு பெரிய சண்டையா கிரியேட் பண்ணிடுவாள்வ.
அதுவும் சரிதான் நீ சொல்றது. என்னைக்கு இருந்தாலும் பார்க்கவனுக்கு தான் பாடும்பாங்க. சரி, உன் மாமனாருக்கு என்னாச்சு?
ஒன்னா ரெண்டா சொல்றதுக்கு அவர் உடம்புல அவ்வளோ வியாதி இருக்கு. இப்போ உப்பு சத்து கூடி போச்சான். அதனால யூரின் போகிற இடத்துல ஏதோ ஒரு பிளாக் இருக்கான், அதை எடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஒரு ஆப்ரேஷன் பண்ணாதான் முடியும் போல.
அட கடவுளே, ஆப்ரேஷன் பண்ணணுமா? அப்போ காசெல்லாம் நீ தான் செலவழிக்கியா?
அதெல்லாம் செலவழிக்க நம்ம கிட்ட ஆவி இல்லைக்கா. அதெல்லாம் ஒவ்வொருத்தரா பார்த்து செலவழிக்காங்க. நம்ம ஆளா நின்று பார்த்து வர கொண்டாந்துங்க சேர்க்கணும்.
நல்லபடியா வந்துட்டாருன்னா நல்லா இருக்கும். இல்லைன்னா இப்போ இருக்க நிலமையில எல்லாம் நம்ம மேலே தான் விழும்.
நீ எதுக்கு கவலைப்படுத? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது உன் மாமாக்கு. என் மாமனார் கூட தான் இப்படி கிடந்தாரு. நான் எஞ்சி இப்போ லாந்திட்டு அலையலை, அதை மாதிரி இவர் எஞ்சி லாந்திருவாரு. சரி, நான் வீட்டுக்கு போயிட்டாரேன்.
சரிக்கா, அப்போ பார்த்து கிளம்புங்க.
ஏக்கா ஏக்கா என்ன தூரமா போயிட்டு வரியா?
நான் மரகத வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்தேன். அவன் மாமனாருக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்களாம்ல, உனக்கு தெரியுமா அது?
ஆமா ஆமா, நானும் கேள்விப்பட்டேன், நேரத்தையே கூட்டிட்டு போயிட்டாங்கண்டு. அங்கதான் போயிட்டு வரையலாங்க. எப்படி இருக்கான் அவருக்கு?
என்னத்த சொல்ல, ஆப்ரேஷன் பண்ணணுமா? ஏதோ பெரிய அடப்பு இருக்கான்.
அடக்கடவுளே, ஆபரேஷனா? பெரிய அடப்பா? எதுலக்கா இருக்கான்?
நெஞ்சில் இருக்கான் அம்மா, நெஞ்சில பெரிய அடப்பு இருக்கான்.
ஐயோ ஐயோ ஐயோ, எவ்வளவு நல்ல மனுஷன், அவருக்கா இப்படி இருக்கணும்?
நம்ம தான் நல்ல மனுஷன் அப்படி இப்படிங்க. மரகதம் என்ன சொல்லுதா, இதுக்கே சலிச்சுக்கிறா. ஐயோ என் புருஷனை பார்க்க வச்சுட்டாங்களேங்கா, என் புருஷன்தான் அலையணுமேங்கா. இந்த காலத்துல எவளும் மாமனார் மாமியாரை மதிக்கிறது கிடையாது.
அப்படியா சொன்னாவ? அவங்க மாமனார் சொத்தெல்லாம் இவாதானே அனுபவிக்க போறா. இவாதான் பக்கத்துல இருக்கா, மீதி எல்லாம் தூர தூரம் இருக்குவ. இவளுக்கு பாக்குறதுக்கு என்ன செய்யுது? நோவுதாங்க.
அத சொல்லு, எல்லாரும் நம்மள மாதிரி இருப்பாள்வளா? சரி, எனக்கு நேரம் ஆகுது, நான் போறேன்.
இவாளை பத்தி நமக்கு தெரியாதாங்க. இவ மாமனார் மாமியாரை எவ்வளவு குடும்பப்படுத்துதா, இதுல அடுத்தவங்களை சொல்ல வந்துட்டா.
ஏக்கா ஏக்கா என்ன ஒத்தையில நின்று பேசிட்டு இருக்கிய?
ஒத்தையிலலாம் நின்னு பேசல. இவ்வளவு நேரம் ராணி இங்கதான் நின்னா. மரகதக்கா மாமனாருக்கு நெஞ்சில ஆபரேஷன் பண்ணிருக்கான், அதை பத்தி பேசிட்டு இருந்தா.
என்னது ஆபரேஷன் பண்ணிருக்கா? ஐயோ எனக்கு தெரியாத இந்த விஷயம்.
எனக்கே இப்ப ராணி சொல்ல போய் தான் தெரியும். ரொம்ப சீரியஸா ஆயிட்டான், போனாலும் போயிருவாருங்க அவ. அதான் போய் ஒரு எட்டு பாத்துட்டு வந்துருவோமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அட கடவுளே கடவுளே கடவுளே, அவர் நல்ல மனுஷனாச்சே. அப்படியா? நம்ம வேணா ஒரு எட்டு நானும் வரட்டா, உங்க கூட போய் பார்த்துட்டு வந்துருவோமா?
சரி நடங்க போவோம், போய் மரகதக்காட்ட கேட்டுட்டு வருவோம். மரகதக்கா மரகதக்கா.
ஐயோ, இவள்களுக்கு பதில் சொல்றதுக்கே நம்ம எக்ஸ்ட்ரா சாப்பிடணும் போல இருக்கே. இப்போ இப்படி வேற மூஞ்ச வைக்க கூடாத, சோகமா வேற வைக்கணுமே. வாங்க வாங்க, உள்ள வாங்க.
அக்கா எனக்கு இப்பதான் விஷயம் தெரிஞ்சது. தெரிஞ்ச உடனே ஓடியாரேன். என்னக்கா ஆச்சு உங்க மாமனாருக்கு?
ஆமா, எனக்கு இப்பதான் தெரிஞ்சது, ராணி அக்கா தான் சொல்லிட்டு போறாவ. என்னக்காச்சு?
இதயத்துல ஆபரேஷன்னால நீங்க பயந்துருப்பீயன. யாரு போய் இருக்கா அண்ணாச்சா?
என்னது இதயத்துலயா? அட கடவுளே, அவருக்கு இதயத்துலலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. அவருக்கு ஏதோ ஒரு சின்ன பிளாக் தான் இருக்கு யூரின் போற இடத்துல.
அடக்கடவுளே, என்னது சின்ன பிளாக் தானா? ஆபரேஷனே அப்படி இப்படி இதயமே வெடிச்சு போற மாதிரி ஆயிப்போச்சு அப்படி நாள்வல.
அட கடவுளே, ஆமா நான் கூட அப்படிதானே பரதவிச்சு போய் ஓடியாரேன். நீங்க என்னடான்னா சின்னதாதான் சொல்லுதியே.
ஏக்கா இவள்வளை நம்ப கூடாது. இவள் வந்த ஊரே இப்படிதான்க்கா. ஒன்றுன்னா ஒம்போதுன்னு இழுத்து விட்டு விடுவாள்வ. அது ஒன்றும் ஆப்ரேஷன் அவ்வளோ பெரிய ஆப்ரேஷன்லாம் இல்லை, லேசர் வச்சே இப்போல்லாம் பண்ணியிருந்தாங்க.
நீ தானட்டி சொன்ன பெரிய ஆப்ரேஷனு இதயத்துல அப்படி இப்படின்னு, இப்ப வந்து வாயை பழந்துட்டு இருக்க. நல்ல வேளை அண்ணாச்சி இங்க இல்ல, இருந்திருந்தா இப்ப நான் என்னடி பதில் சொல்லியிருப்பேன் அவருக்கு? அவர் என்ன நினைச்சிருப்பாரு என்னை பத்தி?
ஏ உன் திருவாய நீ மூடு. நானே நீ வர்றதுக்கு முன்னாடி ராணி அப்படிதான் என்கிட்ட சொல்லிட்டு போனா. ராணிக்கு யார் சொன்னாவளோ யாருக்கு தெரியும்?
நான் என் திருவாய மூடணுமா? அரவக்காடு, நீலாம் ஒரு ஆளுன்னு மதிச்சு உன் பேச்ச நம்பி இங்க வந்து நின்று அசிங்கப்படுதேன் பத்தியா?
ஏய் யாரடி சொன்ன அறவேக்காடுன்னு? நீ தாண்டி வேகாத வேகாத அறவேக்காடு.
இந்த ரெண்டு லூசுங்களும் வந்து என் வீட்டில் வந்து சண்டை போடுதுங்க. வெளியே போய் நின்று சண்டை போட வேண்டியதானே.
யாரடி சொன்ன? நீதாண்டி.
அடியே ஏன் முடியவா பிடிச்ச நீ?
எம்மாடி பெரிய சண்டை ஆயிரும் போல. ஏக்கா ஏக்கா ரெண்டு பேரும் வெளியில போய் சண்டை போடுங்கக்கா, நான் வீட்டை விட்டு இப்போ போறேன்.
நீ வெளியே வா, உன்னை நான் பாத்துக்கிறேன்.
போ போ, போயிட்டு உன் மூஞ்ச முதல்ல கண்ணாடியில பாரு போ. அதுக்கப்புறம் நீ வந்து என்ன பார்க்கலாம்.
ஒரு மரியாதை இல்லை, இவாட்டெல்லாம் போய் பேசணும் பாரு.
சரிக்கா, தப்பா எடுத்துக்காதீக்கா, நான் போயிட்டு வரேன்.
என்னையும் தப்பா எடுத்துக்காதீங்க. எவ எவ்வளோ ஏதோ ஏதோ சொல்லுதான்னு கேட்டு நம்பி வந்து விசாரிக்காம இப்படி உங்ககிட்ட கேட்டுட்டேன்.
ஏம்மா எப்படிதான் இப்படி இருக்காளுவல? ஒண்ணுன்னா ஒம்போதுன்னு திரிச்சு விட்டுருக்காளுவ. எல்லாத்தையும் இப்பெல்லாம் விசாரிக்க வேண்டியதா இருக்கு.
அம்மா அத்தைட்ட சொல்றதுக்கு நான் போனேனா அங்க அத்தையே இல்ல.
அட கடவுளே, அத சொல்றதுக்கு ஏன்டி இவ்வளவு நேரம் எடுத்துக்கிட்ட? நீ அப்பலே வந்து வீட்டுல சொல்லியிருக்க வேண்டியதானே?
எதுக்குமா அப்படி கத்திட்டு அடக்கிய? நான் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தேன்.
அட பாய்மட்ட உள்ள ஒன்ன நான் வச்சுக்கிட்டு நான் என்னடி பண்ணேன்? இப்ப உங்க ஐயா என்ன சொல்லுவாரு? என்ன சோறு எடுக்க வருவாரடி? நான் என்னடி பதில் சொல்லுவேன் அவருக்கு?
It's not my problem, it's your problem.
என்னடி சொன்ன? என்னடி சொன்ன? உன்னால அடிச்சாதான் நீ திருந்துவ. உன்னை தொடப்பு கட்டையால விழுக்கிறேன் பாரு.
அம்மா அடிக்காதம்மா, வலிக்குமா. கொஞ்ச நேரம் தானம்மா விளையாண்டேன்.
மரகதா ஏட்டி.
அம்மா அப்பா சோறு எடுக்க வந்துட்டாங்க.